அனைவருக்கும் வணக்கம் அர்ஜுனா விருது பெற்ற உலக அணன் பாஸ்கரன் உங்களுடன் இன்றைய நாள் நாள் வந்து மிக சிறப்பான எங்களோட அர்ஜுனா அறக்கட்டளைக்கு நாங்க வந்து அர்ஜுனா அறக்கட்டளை துவங்கி மூணு வருஷம் ஆகுது இந்த மூணு வருஷத்துல இது வந்து இன்னைக்கு நடத்துற பொங்கல் விழா மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழா அது வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டும்தான் நாங்க அதை செலிப்ரேட் பண்றோம் அவங்களோட இது ஏன் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நாடு சுத்தமா இருக்கணும் அந்த நாட்டை வந்து சுத்தப்படுத்துறவங்க வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு வந்து மாத சம்பளமா எவ்வளவு கொடுத்தாலும் அந்த ஒர்க்கை வந்து மற்றவங்களால யாராலையும் பண்ண முடியாது ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவிகள் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் ஸோ அதனாலதான் நாங்க அவங்களை தேர்ந்தெடுத்து வருஷ வருஷம் நாங்க அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம் எங்களோட ட்ரஸ்ட் வந்து இதுக்கு மட்டும் இல்லாம எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன் கொடுக்குறோம் எஜுகேஷன்ல வந்து ரொம்ப பின்தங்கிய ரூரல் ஏரியாவில் இருக்கிற வில்லேஜ் பசங்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் அதே போல் ஒரு ஸ்கூலுக்கு தேவையான ஆர்ஓ சிஸ்டம் டிவி அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் செட்டு நிறைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிலாம் நிறைய ஸ்கூல்ஸுக்கு இல்லாமல் இருக்குது ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு லெவலில் நான் உலக அளவில் பாடி பில்டிங்ல இருந்ததுனால எங்களுக்கு தமிழ்நாடு லெவலில் நிறைய எங்களோட கான்டெக்ட் நிறைய இருக்கிறாங்க எங்களோட ஸ்டூடெண்ட் நிறைய இருக்காங்க அவங்கள வந்து போய் வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த இடத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை நாங்கள் நிறு நிறு நிறைவேற்றிட்டு வர்றோம் அதே போல இந்த உதவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாதவங்க தலைநகர் டெல்லியிலேருந்து வேறு கண்ட்ரீஸ்லேருந்துலாம் வந்து எங்களுக்கு நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம்னு உதவி பண்ணுறாங்க அந்த பணத்தை வச்சு தான் நாங்கள் இந்த ஒரு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணோம் இன்றைக்கி பெரிய அளவில் பண்ணுற அளவுக்கு பண்ணுறோம் நாங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு ஒன் ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றே கரை லட்ச ரூபா வேல்யூவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த மூணு வருஷ காலத்தில் இதுவரைக்கும் பன்னெண்டு ஸ்கூலுக்கு நாங்கள் எல்லாருக்குமே வந்து பின்தங்கிய ரொம்ப கஷ்டப்படுற ஸ்கூலுக்கும் மாணவர்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சிகள் இதுக்கு அப்புறமும் கண்டிப்பா நாங்க எங்களால் முடியும் கண்டிப்பா நாங்க செய்வோம் ஏன்னா உங்களோட ஒத்துழைப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நாங்கள் இதை நல்லா செய்யறோம் உங்களோட ஒத்துழைப்பு மீண்டும் எங்களுக்கு கொடுங்க நாங்கள் இதை விட இன்னும் நல்லா சிறப்பா செய்வோம் இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அர்ஜுனா அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளங்களும் கொண்ட நண்பர்களுக்கும் எங்கள் அர்ஜுனா அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைத்து தமிழக தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் எங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி ஃபீல்ட்ல நாங்க இருக்கிறதுனால எங்களுக்கு த்ரோ தமிழ்நாடு ஃபுல்லா எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட பிட்னஸ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க மூலியமா ஒவ்வொரு இடத்துலையும் நாங்க போய் வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப நலிவடைந்திருக்கு இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க அதன் மூலியமா தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம் அதே போல பாத்தீங்கன்னா எங்களோட ஒரு ஸ்கூல் நாங்க கொடுத்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நூறு வருஷத்துக்கு உண்டான ஸ்கூல் அது அந்த ஸ்கூல்ல காமராஜர் சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க எல்லாம் வந்து போன ஸ்கூலு அந்த ஸ்கூல்ல என்னோட அம்மா அப்பா என்னோட பிரதர்ஸ் எங்க அக்கா எல்லாருமே அந்த ஸ்கூல்ல படிச்சிருக்கிறாங்க அந்த ஸ்கூல் திறந்த நூறு வருஷத்துல இன்னமும் எந்த மாற்றமும் ஆகாம அப்படியேதான் இருக்குது அது ஒரு ட்ரஸ்ட் மூலமா அந்த ஸ்கூல் ஓபன் பண்ணாங்க இப்ப வரைக்கும் அந்த ஸ்கூல் அப்படிதான் இருக்கு நாங்க கடந்த இந்த முதல் வருஷத்துல நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு ஒன்னே கரை லட்ச ரூபாய் வேல்யூல அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்தோம் அது எங்க எங்க எங்களோட அறக்கட்டளைக்கே அது பெரிய மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் வருஷத்துக்கு ஒரு நாலு பள்ளிகளுக்கு ரொம்ப நலிவடைந்த கூ கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாட்டர் ஏரோ அது ஆரோ வாட்டர் அப்புறம் அந்த நோட்டு புத்தகங்கள் எல்லாமே வந்து வழங்கிட்டு இருக்கோம் இதை தவிர இதை தவிர்த்து மனநிலைமை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம் இது இல்லாம எங்க ஆஃபீஸ்லேயே கீழே வந்துட்டு பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவ ஏழை மாணவ மாணவிகளுக்கு ஈவினிங்ல டெய்லி வந்துட்டு கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக கடந்த மூணு வருஷமாக இருக்கு இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு எங்கள் எங்களுடைய நிர்வாகிகள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கும் இதை தவிர்த்து ஒரு நானூறு ஐநூறு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த சப்போர்ட் வந்துட்டு எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும் இன்னும் நிறைய கண்டினியூ ஆகும்னு எதிர்பார்க்குறோம் எவ்வளோக்கு எவ்வளோ கண்டினியூ ஆகதோ அவ்வளோக்கு எவ்வளோ மேலே சிறப்பான நிறைய விஷயங்கள் எங்களால் செய்ய முடியும் நன்றி வணக்கம்